வழிகாட்டும் நட்சத்திரம் வரலாற்றை இரண்டாய் பிரித்ததையா, வருவோரை போஷிக்கும் நட்சத்திரம் நேசருக்கோ இடமில்லை என்றது. வழிகாட்டும் நட்சத்திரம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பூரண சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக christmas மற்றும் புத்தாண்டு வாழ்த்துதலை நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த மாதத்தில் அநேக தேவைகளோடு கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் தேவைகளை பார்க்கிலும் என் தேவன் பெரியவர் என்று சொல்லி எங்களோடு கூட இணைந்திருக்கிற தெய்வ ஊழியர்கள் ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். God bless you all.
என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே, என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே, ஆராதிப்பே உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பே உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம். தண்ணீரை ரசமாக மாற்றி என் வெறுமையை நிறைவாக்கி நீரே, வெட்கத்தின் விளிம்பிற்கு சென்று என்னை நிறைவோடு மீட்டெடுத்தீரே. தண்ணீரை ரசமாக மாற்றி என் வெறுமையை நிறைவாக்கி நீரே, வெட்கத்தில் விளிம்பிற்கு சென்று என்னை நிறைவோடு மீட்டெடுத்தீரே. ஆராதிப்பே உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம். ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம். பீலகாயோயி என்னை காண்கின்ற தேவன் நீ. பீலகாயோயி என்னை ஜீவ தேவன் நீ. பீலகாயோயி என்னை காண்கின்ற தேவன் நீ. பீலகாயோயி என்னை ஜீவநீரூற்று நீ. புறஜாதி என்னை தேடி வந்தீ, சுதந்திரவாளியாய் மாற்றி விட்டீ. புறஜாதி என்னை தேடி வந்தீ, சுதந்திரவாளியாய் மாற்றி விட்டீ. வாக்கு தத்தம் செய்தீ, நீ சொன்னதை நிறைவேற்றினீ. வாக்கு தத்தம் செய்தீ, நீ சொன்னதை நிறைவேற்றினீ. பீலகாயோயி என்னை காண்கின்ற தேவன் நீ. பீலகாயோயி எங்கள் ஜீவ நீரூற்று நீ. வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போது வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீ. வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போது வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீ. பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீ.
எல்லாம் சந்தோஷமாக
பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீ.
சுதந்திரமாக நமக்கு மாற்றி தந்த தேவன்.
ஏல் எலோகே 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 உம்மை துதிப்பேன். ஏ எலோகே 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 உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவு என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவு என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏ எல்லோகே ஏ எல்லோகே ஏ எல்லோகே உம்மை துதிப்பேன். ஏ எல்லோகே ஏ எல்லோகே ஏ எல்லோகே உம்மை துதிப்பேன்.